அஸ்ஸலாமு அலைக்கும் viewers, welcome to A F Samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல சுட சுட நண்டு கிரேவி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளார போய் சுவையான நண்டு கிரேவி எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் வந்துட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் நண்டு கிரேவிக்கு, அதனால் நான் நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். இரநூறு எம்எல் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் முக்கால் கிலோ வெங்காயம் நல்லா நைஸாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை அப்படியே இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தோட கருவேப்பிலை ரெண்டு கொத்து நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் வந்துட்டு லைட்டாக வதங்கி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கி வந்தால் போதுமானது. இப்போ இதோட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்துட்டு நூறு கிராம், அதாவது இஞ்சி ஐம்பது கிராம், பூண்டு ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். பச்சை மிளகாய் பத்து போட்டிருக்கேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் இருக்கிற ரா ஸ்மெல் நல்லா போகட்டும். இந்த பார்த்தீங்களா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ரா ஸ்மெல் போயிடுச்சு. இப்போ இதோட வந்துட்டு நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி முந்நூறு கிராம் எடுத்திருக்கேன், அதையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் லைட்டாக வதங்கி வரட்டும். இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்துட்டு நம்ம மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இப்போ காஷ்மீரி சில்லி பவுடர் தான் எடுத்திருக்கேன். காஷ்மீரி சில்லி பவுடர் வந்துட்டு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து மல்லித்தூள் ஆறு டேபிள் ஸ்பூன், அடுத்து ஜீரகத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சோம்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்ததாக மிளகுத்தூள் வந்துட்டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம வந்துட்டு மிளகாத்தூள், மிளகுத்தூள், பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். நான் கொஞ்சம் காரமாக இருக்கிறதுக்காக தான் எல்லாமே கூட போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றாற் போல் நீங்கள் போட்டுக்கோங்க. நண்டு கிரேவிக்கு கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் கொஞ்சம் மசாலா கூட சேர்த்துருக்கேன். காரம் லைட்டாக தண்ணி ஊற்றி இதை நம்ம வதக்கி விட்டுறலாம்.
இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா ஓரமெல்லாம் எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ மசாலா கொஞ்சம் வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நம்ம நண்டை ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். நான் வந்துட்டு அஞ்சு கிலோ நண்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். எல்லா நண்டையும் நம்ம இதோட ஆட் பண்ணிக்கலாம். நண்டு கால், பெரிய கால்லாம் நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாமே நல்லா மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு நம்ம கல் உப்பு தான் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோட நல்லா இந்த மாதிரி நண்டை மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஒரு டூ மினிட்ஸ் விட்டுட்டு இப்போ இதில் வந்துட்டு நான் தண்ணி ஆட் பண்ண போகிறேன். ஒரு லிட்டர் தண்ணி நான் ஆட் பண்ணியிருக்கேன். தண்ணி ஆட் பண்ணி மசாலாவோட இந்த நண்டை வந்துட்டு வேக வைக்க போகிறோம். இப்போது எல்லாமே நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்துட்டு தேங்காய் நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்துட்டு நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இந்த கிரேவிக்காக வேண்டி இதோட ஆட் பண்ணிக்கிறோம். அப்போ தான் கிரேவி இன்னும் கொஞ்சம் கூட கிடைக்கும். அந்த தேங்காவும் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம கிரேவியோடு அப்போ தான் நண்டு வந்துட்டு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா வேகட்டும். இப்போ பாருங்கள், நண்டு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லியை தூவி இறக்கிற வேண்டியதான். அவ்வளோதான், நண்டு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நல்லா நண்டெல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இங்கே பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். எங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு thanks. Next ஒரு சூப்பர்வான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.